வாழ்க வளமுடன். ஞானாசிரியர் நாகராஜன் அவர்களுக்கு நம் அனைவருடைய சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஞானாசிரியர்கள் பலர் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு நல்ல சான்று அவர் பாடிய இறை வணக்கம், குரு வணக்கம். அதனுடைய ஆழமான பொருளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக அந்த இறை வணக்கம், குரு வணக்கம் ரெண்டுமே அதில் வெட்ட வெளிதனை தெய்வம் என்றிருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி கொதம்பாய், கொதம்பை சித்தருடைய அந்த ஞான வெளிப்பாடு, மகர்ஷி அவருடைய ஞான வெளிப்பாடும் அந்த பாடலில் இணைந்து தொட தொடப்பட்டதாய் நின்ற அருவம் யாது, தொட தொடப்பட்டதாய், எது தொடப்பட்டது எது தொட்டது, தொடுதல் என்றால் என்ன என்கிற ஒரு ரகசியமான ஏற்பாட்டையும் அந்த பாடலில் வைத்து ஞானாசிரியர் அவருடைய கோணத்தில் ராகத்தில் உணர்ந்து பாடிய பாடல் இது. கன்னியாகுமரி பயிற்சியிலிருந்து பல பயிற்சிகளில் என்னோடு அவர் இணைந்து பயணிக்கின்ற போதெல்லாம் இந்த பாடலை அடிக்கடி பாடுவது உண்டு. பல அன்பர்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவுக்கு ஆழமான உணர்வு இருக்கு. குருடனுக்கு பகல்ல கூட வானத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது தெரியாது. அதுபோல சரியாக புரியாதவர்களுக்கு பகல்ல நட்சத்திரம் இருப்பது தெரியாது. குருடனுக்கு எப்போதுமே தெரியாது. இரவும் இல்லை பகலும் இல்லை அவனுக்கு நட்சத்திரம், குருடனை பொறுத்தளவில். அதே போல அறியாமையில் உள்ளவர்களுக்கு பகல்ல நட்சத்திரம் இல்லை, இரவுல தான் அது வரும் என்கிற ஒரு கருத்து. ஆனால் அது எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. பகலிலும் இருக்கிறது, இரவிலும் இருக்கிறது. ஆனால் பகலில் சூரியனுடைய வெளிச்சம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை அது தடுக்கின்ற காரணத்தினால் இல்லாதது போல. இதுதான் அறியாமை. அதே போல இறைவனை பற்றிய கருத்து அது எப்போதும் இருக்கிறது, எங்கும் இருக்கிறது. அறியாமையில் உள்ளவர்களுக்கு அது எங்கோ இருக்கிறது என்கிற ஒரு கருத்து. இதெல்லாம் இந்த பொருளோடு கூடிய பாடல். அது அதுபோல அவருடைய திருக்குறள் குரு வணக்கம். திருக்குறள்ல கடவுள் வாழ்த்து என்ற முதல் அதிகாரத்துல பத்து பாடல்கள். அது நான்கு பாடல்கள் தான் இறைவனை பற்றி மறைமுகமாக குறிப்பீடு செய்கிற பாடல்கள். மற்ற ஆறு பாடல்களும் குருனுடைய அவசியத்தை பற்றி, மேன்மை பற்றி சொல்லக்கூடிய பாடல்கள். அதையெல்லாம் கோர்த்து அவர்கள் அதை குரு வணக்கமாக கொடுத்திருக்கின்றார்கள். அன்பர்களே, சென்ற வாரம் அந்த குருத்துவம் பற்றி தான் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். குருத்துவம் என்பது ஒரு அறிவு சார்ந்த விஷயம். யார் ஒருவர் தன் அறிவில் முழுமை அடைகின்றார்களோ அப்போது தெளிவும் அடைகின்றார்கள். அந்த தெளிவான அறிவைத்தான் குருத்துவம் என்று சொல்கிறோம். குருத்துவம் என்றால் குரு தத்துவம். அறிவிலே முழுமையான நிலையை குருத்துவம் என்றோம். ஏன்னா அவர்களால் மட்டுமே பிறருக்கு வழிகாட்ட முடியும். அது ஆங்கிலத்தில் மாஸ்டர்லினஸ். மாஸ்டர்லினஸ், ஒரு மாஸ்டருடைய பணி என்ன? இதெல்லாம் நம்ம சென்ற வாரம் ஓரளவுக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். அப்போ இன்றைக்கு வேதாத்திரி மகர்ஷிகளுடைய சீடர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்துல அந்த குரு என்ற நிலையை அடையணும். அதுதான் நம்ம குருக்கு காட்டுகிற ஒரு நன்றி. ஏன்னா குரு எதிர்பார்ப்பதும் தன்னுடைய சீடர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் குருத்துவம் அடைந்து இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஞான ஆசிரியர்களாக மலர வேண்டும் என்பதுதான். அதை இப்போது பலர், நான் மட்டுமல்ல, நம்மோடு சேர்ந்து பல ஞான ஆசிரியர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பும், நீங்கள் எல்லோரும் ஆழ்ந்து தவமாற்றி தற்சோதனை செய்து மன தூய்மை பெற்று இறை தத்துவத்தை பற்றி, நான் எனும் தத்துவத்தை பற்றி, உலக தோற்றங்களை பற்றிய உண்மைகளை பற்றியெல்லாம் நன்று ஆய்ந்து அறிவிலே தெளிவு பெற்று நீங்களும் நீங்கள் ஒவ்வொருவரும் பலருக்கு வழிகாட்டக்கூடிய குருக்களாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கம், எதிர்பார்ப்பு. அந்த வகையிலே நாம் என்னென்ன நெறிமுறைகளில் வழிகாட்ட வேண்டும் என்ற சிந்தனையினால் எழுந்ததுதான் இந்த பட்டறை வகுப்பு. மட்டுமல்ல, தொடர்ந்து நாம் ஆற்றிக்கொண்டிருக்கிற சத்சங்கங்கள் இன்னும் அது முழுமையாக ஏற்படுவதற்கு ஒரு ஆசிரம தர்மம், அதை நான் சூட்சமா பல முறை உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமது இந்திய நாட்டினுடைய அடிப்படை கலாச்சாரங்கள் வர்ண ஆசிர தர்மம், வர்ணாசிரம தர்மம் என்று சொல்வார்கள். வர்ணம் என்று சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை அடிப்படையாக கொண்டு நான்கு நிலையாக பிரித்தார்கள். சூத்திரன், சத்திரியன், வைஷ்ணவன், பிராமணன் என்று. இந்த நான்குல எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்ற கேள்விக்கு இடமில்லை. இது சனாதன தர்மம், நான்கும் வேண்டும். சூத்திரன் இல்லாமல் உற்பத்தி இல்லை, பொருள் உற்பத்தி. பொருள் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. நமக்குடைய உண்ணக்கூடிய உணவு, உடுக்கிற உடை, இருக்கிற வீடு, அதற்கு வேண்டிய மற்ற பொருட்கள் எல்லாவற்றையும் உற்பத்தி செய்யக்கூடிய சூத்திரனை சொல்லப்போனா அவன் இல்லை என்றால் உலகமே இல்லை. அதே நேரத்தில் அந்த சூத்திரன் உற்பத்தி செய்கிற பொருட்களை மக்களை கொண்டு வியாபாரம் செய்யக்கூடிய வைஷ்ணவன் இல்லை என்றால் பொருள் நம்ம வந்து சாராது. அப்போ அவனுடைய அந்த தொழிலினுடைய தர்மம் என்ன? சரி, உற்பத்தி ஆயிற்று, பண்டங்கள் மாற்று வைஷ்ணவ தொழில் வந்துடுச்சு, இவர்களை சரியாக எதிரி நாட்டிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிற போது சத்திரியன், சத்திரியன் என்றால் அரசன், கட்டி காக்கக்கூடியவன். காப்பு இல்லை என்றால் என்ன ஆகும்? காப்பு தானே தலை, தலையான ஒன்று காப்பு. ஆகவே காப்பு. சரி, இவர்கள் மூன்று குலமும் வந்து போச்சு. இவர்கள் வாழ்க்கையில தடையின்றி வாழ வேண்டும், சுபிட்சம் பெற வேண்டும் என்றால் இறைவனுடைய அருள் வேண்டும். இறைவனுடைய அந்த ஆற்றலை இவர்கள் பகிர்ந்து பெற வேண்டும். இவருடைய வாழ்க்கையில நிரப்பக்கூடிய பல விசேஷங்களுக்கு அது ஒரு காப்பாக அமைய வேண்டும் என்றால் அங்கு பிராமணன். பிராமணன் என்பவன் வேற எந்த தொழிலையும் செய்வதில்லை, எதை பற்றியும் சிந்திப்பதில்லை, எப்போதும் இறை சிந்தனை, இறையோடு தன்னை இணைத்துக் கொள்கிற ஒரு பாங்கு. அதை வைத்துக்கொண்டு இந்த மூன்று குலங்களுக்கும் ஒரு காப்பு அரண், அதுதான் அப்படி நான்காவது நிலையில பிராமணன். இத வர்ண தர்மம் என்று, அது தர்மம் இல்லை, எது உயர்ந்தது தாழ்ந்தது என்பது இல்லை, சனாதன தர்மம்.
அழகான ஒரு தர்மம். ஆனால் இன்றைய காலத்தில் ஓரளவுக்கு அது தேவையில்லை. காரணம் என்னவென்றால் யார் வேண்டுமானாலும் என்ன தொழிலும் செய்யலாம். ஒரு சூத்திரன் கூட பிராமணன் செய்கிற தொழிலை செய்ய முடியும். அதற்கு பாரதி எடுத்துக்காட்டு. பாரதி பிராமணன் பிறப்பால், ஆனால் பிறகு ஞானி, மதம் கடந்தவன், ஜாதி கடந்தவன். அவன் உலகுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக பிறரால் தாழ்ந்த இனம் என்று சொல்லப்பட்டவர்களை அழைத்து அவர்களை சுத்தப்படுத்தி அவர்களை பூணிலிட்டு பிராமணனாக்கி காயத்ரி ஜபம் செய் என்று அவர்களுக்கு உத்தரவிடுகிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், வர்ணம் அழிந்து விட்டது, பார்ப்பானை பார்ப்பான் என்று சொல்லும் காலமும் போச்சே. பாரதி பாடுகிறான். அவன் பார்ப்பனன், தன்னை பார்ப்பனன் அல்ல என்று கூறுகிறான். இதற்கு என்று சொன்னால் ஜாதியில் இருக்கிற வேறுபாடுகளை களைந்து எல்லாம் ஒரே இனம் என்கிற ஒரு உத்தரவாதத்தை பாரதி நமக்கு காட்டியிருக்கின்றார். ஆகவே இன்றைய காலத்துக்கு வர்ண தர்மம் அது தேவையில்லாத ஒரு சூழ்நிலையை இந்த விஞ்ஞானம் ஏற்படுத்தி விட்டது. ஆனால் ஆசிரம தர்மம் அது என்றுமே அழிவதில்லை. ஆசிரம தர்மம் தான் சரியான வழிகாட்டி. அதுல முதல் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் பிரம்மச்சரியம் என்கிற ஒரு காலகட்டம், இளமை நோன்பு என்று அழகாக தமிழ்ல மகரிஷி குறிப்பிடுவார்கள். நான்கு காலகட்டமாக மனித வாழ்க்கையினுடைய அந்த காலத்தை ஒரு நூத்தி இருபது ஆண்டுகள் அல்லது நூறு ஆண்டுகளை நான்கு கட்டமாக பிரித்து அந்த இளம் வயதில் அவன் கற்றுக்கொள்ள வேண்டிய தொழில் கல்வி, தற்காப்பு கல்வி, மனக்கட்டுப்பாட்டு கல்வி, இதெல்லாம் அந்த இளமை நோன்பு, பிரம்மச்சரியம் என்கிற காலகட்டம். பிறகு அவன் வீட்டிற்கு வந்து திருமணம் செய்து கிரகஸ்தம், இல்லற வாழ்க்கை என்கிற ஒரு காலகட்டம். ஏனால் இல்லறம் ஒரு நல்லறம். அங்கு அவனுடைய உடல் இச்சைகளுக்கெல்லாம் ஒரு சமன்பாடு ஏற்படக்கூடிய காலகட்டம். மட்டுமல்ல, தன் தந்தைக்கு ஒத்தும் உதவியும் தொழில், குலத்தொழில் தானே, அவர் கூடயே இருந்து அந்த இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு தொழிலும் செய்து. இப்போ என்னாகும், அந்த இளைஞன் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயதுல இல்லறம் காக்கிற வருகிற போது அவருடைய தந்தைக்கு ஏறத்தாழ ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகள் வயதாகிவிடும். இப்போ என்ன, அந்த மூன்றாவது கட்டத்துல நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல வனப்பிரஸ்தம் என்கிற ஒரு காலம். வனம் என்றால் காடு. பெரியவங்க மகான்கள் எல்லாம் நாடை துறந்து காட்டில் அமர்ந்திருப்பாங்க. ஒரு அமைதியான இடம், தூய்மையான இடம்.
அங்கு அங்கு சென்று இந்த கிரகஸ்தன் அங்கு சென்று இயற்கை ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கல்வி நிலை அது. அங்கு அந்த பெரியவர் இந்த நாற்பத்தி ஐந்து வயது மத்திய வயதில் இருக்கக்கூடியவருக்கு பிறப்பினுடைய அவசியம், தோற்றத்தினுடைய ரகசியம், ஆன்மாவை பற்றி எல்லாமே விளக்கமாக சொல்லி தியானமும் கற்றுக் கொடுத்து அவனை பக்குவப்படுத்தினார். இப்படியே ஒரு பத்து ஆண்டுகள் ஓடுது அல்லது பதினைந்து ஆண்டுகள் ஓடுது. அவருக்கு ஒரு அறுபது வயது வருது, மகனுக்கு ஒரு நாற்பது வயது ஆகுது. இப்போ மகனிடம், மகன் நல்ல தொழிலை தேர்ச்சி அடைந்து விட்டான், அவனும் வனப்பிரசத்து தயாராகி விட்டான். ஏனென்றால் அவனுடைய மகன் இப்போ பிரம்மச்சரியை முடித்து கிரகஸ்தம் வந்து விட்டான், மூன்றாவது தலைமுறை. எவ்வளவு அழகான ஏற்பாடு பாருங்க. அப்போ வனப்பிரஸ்தம் முடிச்சாச்சு, இனி என்ன, குடும்ப கடமையும் முடிச்சாச்சு, குடும்பத்தினுடைய சுமையை மகன் கையில ஒப்படைச்சும் செய்தாச்சு. இவர் என்ன பண்றார், காட்டுக்கு செல்கிறார். எதுக்கு? குருத்துவம். இங்கதான் குருத்துவம். அது வரைக்கும் தன்னுடைய குருடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய வித்தைகளை எல்லாம் கற்று தேர்ச்சி பெற்று விடுதலையும் பெற்று அந்த குருவுடைய ஸ்தானத்துல உட்கார்ற சந்நியாசம். பிறகு வாழ்நாள் முழுவதும் சந்நியாசம், வழிகாட்டுதல், துன்பங்களிலிருந்து பிறர் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு வேண்டிய வழியை காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் சந்நியாசம். அவருக்குன்னு ஒரு நாள் வரும், உடலை நீத்து விடுவார், சமாதி. இப்படி முற்காலத்துல ஒரு ஏற்பாடு இருந்தது, தொடர்ந்து நிகழ்ந்தது. ஆனால் இப்போ அந்த இடைக்காலத்துல அந்த கலாச்சாரம் மறைஞ்சு போச்சு. வெளிநாட்டினுடைய படையெடுப்பு சென்ற பல நூறு ஆண்டு காலமாக இந்திய நாடு வெளிநாட்டு கலாச்சாரத்துல மூழ்கி போச்சு. அவருடைய படையெடுப்பும் அந்த கலாச்சாரம் கலப்போம். ஆனால் நான் அடிக்கடி கூறுவேன், வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வந்த பிறகு மீண்டும் இந்த நான்கு தர்மங்களை, ஆசிரம தர்மங்களை இணைத்து அங்கு வயது பார்க்காம எல்லோருக்கும் இந்த நான்கையும் ஒரே நேரத்தில் ஒரு மனவளக்கலை என்ற அளவில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன வேணும், எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரு குறுகிய காலத்தில் வேதாத்திரியம் என்ற கலையை முழுமையாக கற்று தேர்ச்சி பெற்று, அது ரொம்ப முக்கியம். இந்த தேர்ச்சி எப்போது என்று சொன்னால் உணர்தல்.
தன்னை உணர்கிற போது, அறிவு முழுமை அடைகிற போது அது தேர்ச்சி என்று சொல்றோம். பிறகு அவர் ஒரு சன்னியாச நிலையில வாழ்க்கையை தொடரணும். மனைவியோடையே வந்து தொடரலாம். மனைவிக்கும் அதே நிலை தானே, அவளும் சன்னியாசம் அடையலாம். கணவன் மனைவி இருவரும் சன்னியாச கோலம் பூண்டு இந்த சமுதாயத்திற்கு, ஏன்னா சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டியது சான்றோர்களுடைய பொறுப்பு. ஆனால் எப்போதுமே ஒரு பக்கம் சமுதாயம் சீரழிந்து கொண்டே தான் இருக்கும். அதே நேரத்தில் அதை செப்பரேட்டு கொண்டே இருக்கக்கூடிய சன்னியாசிகள் வேணும். ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒரே நாளில் சீர்திருத்தம் அடைந்து விட முடியாது. ஆகையினால என்னுடைய மனசுல, ஆழமான மனசுல நிறைய குருத்துவம், தன்னை உணர்ந்தவர்கள் குரு என்ற ஸ்தானத்தில் அமர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த சமூகம் நல பெற வேண்டும், தனி மனிதன் ஒவ்வொருவரும் ஞான நிலை அடைய வேண்டும், அதற்காக உணவுபூர்வமாக உணர்வு பூர்வமாக என்ன அருள் தொண்டு செய்ய முடியும் என்று சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய மற்றும் என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஞானாசிரியருடைய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அந்த சிந்தனைக்கு ஒரு உரு கொடுத்து அதை செயலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் ஒரு சில மாதங்களாக என்னை ஆட்கொண்டு இருக்கிறது. ஆனால் பலருடைய கருத்து பலவிதமாக இருக்கிறது. அது அவருடைய தன்மை. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான தன்மை இருக்கும். அது குணம் என்று சொல்றோம். பதிவுனால என்னிடம் ஏற்பட்டிருக்கிற பதிவு, தன்மை, குணம் இதுதான். அவ என்னோடு ஒத்த இதே பதிவோடு கூடிய இதே தன்மையோடு கூடியவர்கள் என்னோடு இணைந்து பயணிக்கிறது என்று சொன்னா என் பின்னாடி வரணும் என்பதல்ல, எனக்கு முன்னாடி செல்லணும். எனக்கு முன்னாடி நீங்க அந்த குருத்துவம் என்ற நிலையை அடைந்து வழிகாட்ட வேண்டும். அப்போதான் இந்த பிறவியின் நோக்கம் முழுமையடையும். சென்ற பல வாரங்களாக நம்ம அந்த அளவுக்கு இந்த பட்டறை வகுப்புல பல கோணங்கள்ல சிந்தனை செய்திருக்கணும். நீங்களும் ஆழ்ந்து சிந்தித்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்க மனசுல ஒரு வழி பிறந்திருக்கும், தோன்றியிருக்கும். அதை நீங்க நன்றாக அறிவீர்கள். வழி தெரிஞ்சு போச்சு. ஆழ்ந்து சிந்தித்து புரிந்து அதில் உறுதியாக இருப்பீர்களே ஆனால் அந்த வழியின் நீளம் என்ன, எவ்வளவு தூரம் அந்த வழி என்று கேட்டால் தூரமே இல்லாத வழி.
ஒரு பழம் பழம் சொல்லுன்னு உண்டு, போகாத ஊருக்கு வழிகாப்பானே, போகாத ஊருக்கு வழி ஏது, போகாத ஊருக்கு. அப்போ நாம் அடைய வேண்டியது அடைந்து விட்டோம் என்று அறிந்த பிறகு அதற்கு வழி ஏது? பாத்தலஸ் பாத் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, வழியில்லா வழி. புரிதல் தான். ஆழ்ந்து புரிந்து, புரிந்து கொண்டேன் என்று புரிந்து அதில் உறுதியாக இருப்பமே ஆனால் அடைய வேண்டியதை அடைந்து விட்டோம் என்கிற உணர்வு கிட்டிவிடும். பாருங்க, முயற்சி இல்லாம செயல் இல்லாம அடையக்கூடிய ஒரே பொக்கிஷம் அந்த எல்லையில்லா ஆனந்தம். அது நானே இல்லாத பேரானந்தம், சொந்தம் இல்லாத பந்தம் இல்லாத நானே இல்லாத பேரானந்தம். அதுதான் நம்முடைய பொக்கிஷம் மூலம். ஆனால் இந்த பேருண்மை எது மறைக்கிறது என்று சொன்னால், இந்த நான் என்பதன் அகங்கார நிலை, அதிகாரப்பற்று பொருள்பற்று என்றெல்லாம் சொன்னோம் சென்ற வாரங்கள்ல. இந்த இரண்டு பற்றினுடைய கலவைதானே இந்த நான் என்கிற அகங்கார எழுச்சி. அதுதான் தடை. எப்படி பகல்ல நட்சத்திரங்கள் தெரிய விடாம சூரிய ஒளி அதை தடுக்குதோ, அதுபோல் அந்த நான் என்கிற அதிகார பொருட்பற்று மிகுந்த அகங்காரம் அந்த பேருண்மையை மறைத்து கொண்டிருக்கும். இந்த அகங்காரங்களை எவ்வாறு விடுவ விடுவது? நான் என்கிற அதிகாரப்பற்றை, எனது என்கிற பொருட்பற்றை எவ்வாறு களைவது என்பதை சிந்திக்க சிந்திச்சிருக்கிறோம் சிந்திச்சிருக்கோம். இப்போ அது உங்க பங்கு என்னவாக இருக்கணும் அப்படின்னா சிந்தனை தான். சிலரே அறிவார் இவ்வுண்மை, சிந்தனை செய்ய வல்லவர்கள். இப்போ தினமும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தொலைபேசியில தாங்கள் பெற்ற அனுபவங்களை பதிவாக பேசுறாங்க. நிறைய அன்பர்கள் நமது ஞானாசிரியர் செல்வின் ஐயா அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு சில அன்பர்கள் அந்த வாட்ஸ்அப்பில் செய்தியாக பதிவிடுகிறார்கள். அதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், எல்லாரும் சிந்திக்கிறாங்க, இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. இன்னும் ஆழமா சிந்தித்து இந்த உண்மையை புரிந்து கொண்டவையானால் எளிதில் மாயையிலிருந்து விடுபட முடியும்.
மாயையில தலையான மாயை நான் என்கிற ஒரு கருத்து. இப்போது இருக்கிற நான் என்கிற கருத்து உடல் மன இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் உண்மையிலேயே நான் என்பது உடல் மன இயக்கத்தை கடந்து ஒரு ஆனந்தமய கோஷம் என்கிற நிலை, அது ஒண்ணுதான் உண்மை. இப்போ அந்த வகையில நம்ம சென்ற வாரங்களில் என்னென்ன கற்றுக்கொண்டோமோ, சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோமோ, அது ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்து முதல்ல புரிந்து கொள்ளணும். இந்த நான் என்பது எல்லையற்றது, எட்டர்னல் பீயிங். மட்டுமல்ல, அது எல்லையற்ற பேரானந்த சொரூபம். அந்த நான் என்பதற்கு எந்த குறையும் இல்லை, அதற்கு எந்த சிறுமைகளும் இல்லை. மாறாக அது மிக பெரிது, பெருமை, பெருமைக்குரியது என்பது முதல்ல நீங்க புரிந்து கொண்டு, புரிந்து கொண்டேன் என்று புரிந்து கொள்ளணும். அந்த புரிதல்ல உங்களுக்கு ஒரு உறுதி இருக்கும். அதான் புரிந்து கொண்டேன் என்று புரிந்து கொள்வது. அந்த உறுதி வருமானா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள், அதாவது நீங்க எதெல்லாம் துன்பங்களாக எடுத்துக்கொள்கிறீர்களோ அது எதுவுமே துன்பம் இல்லை. அங்க என்ன புரியுறீங்க? இயற்கை அல்லது இறைவன் இந்த நிகழ்வின் மூலமாக எனக்கு எதையோ அறிவுறுத்துகிறான், எதை அறிவுறுத்துகிறான் என்று கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அதிலிருந்து ஒரு பாடம், கொஞ்சம் கொஞ்சமா பாடம். இந்த பாடம் கிடைக்க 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 நம்ம அறியாமலேயே மனசுல ஒரு துறவு நிலை வரும், ஒரு டிட்டாச்டு மைண்ட். எதை எதையும் துறக்கலை, ஆனா என்ன துறவு நிகழ்கிறது என்றால் இந்த பற்று, அதிகாரப்பற்று, பொருள் பற்று என்கிற அந்த அகங்கார மமகார அந்த மனோநிலை தானா நம்ம விட்டு கலந்து போகும். நாம கழட்டி விடலை, அது பக்குவம் அடையும் போது தானா கலந்து போகும். அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்குள்ள அது நிகழுது தெரியும். அது ஆயிடுச்சு அப்படின்னா வந்த காரியம் முடிஞ்சு போச்சு. சரி, வந்த காரியம் முடிஞ்சு போச்சு, இனி நான் என்ன பண்றது, உயிரோடு இருக்கிறேனே அப்படின்னா பிறருக்காக நான் என்ன காரியம் ஆற்றணும்? What can I do for others? For me I have nothing to do. எனக்காக நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை.
ஏன்னா அகங்காரம் இல்லையே, அதை நிறைவு பெற செய்வதற்கு அகங்காரம் இல்லையே. பசி எடுத்தா சாப்பிடணும், அவ்வளவுதான். தாகிச்சா குடிக்கணும். மனசுல எந்த விதமான தேவை எண்ணங்களும் இல்லை எனக்காக. மனசுல எல்லாருக்கும் சொல்றேன், அந்த மனிதனுக்கு தனக்காக என்று ஒரு எண்ணம் இல்லை, அதான் முடிஞ்சு போச்சு. ஆனா பிறர், இந்த சமுதாயம் இந்த அறிவை பெறாம தன்னையும் துன்புறுத்தி பிறரையும் துன்புறுத்தி கொண்டிருக்கிற அவல நிலை காணுகிற போது இவர்களுக்கு நான் என்ன செய்யணும்? What can I do for others? அந்த நிலைக்கு இப்போ நீங்க வரணும். நிறைய பேர் வரணும். அதான் குருத்துவம். இப்போ உங்களுக்குள்ள கேட்டுப்பார். இப்படி நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது வாரம் சேர்ந்து பயணிச்சோமே, இவங்க ஏஎஸ்ஆர் வந்து என்னெல்லாமோ சொல்றாரே, நமக்குள்ள எந்த அளவுக்கு போயிருக்கு அல்லது போகணும், இந்த ஒரு ஆன்மீக கல்வியை நான் எப்படி இன்னும் முழுமையாக கற்றுக்கொள்ளணும், புரிந்து கொள்ளணும், செயல்படுத்தணும், பிறப்பினுடைய அவசியத்தை முடித்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் எல்லாரும் போடணும். அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற கேள்வியை போட்டுட்டீங்க, உங்களுக்குள்ள பேரறிவு இருக்கு, அது பதில் சொல்லும். இப்படி இப்படி போ, இப்படி அப்படின்னு பதில் சொல்லும். இருக்கட்டும். இப்போ சிறிது நேரம் துரியாதீத தவம் செய்யலாம்.